ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Takkaru Samayal. நம்ம சேனலில் வாரம் ஒரு வெரைட்டி ரைஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த நாலாவது வாரத்தில் ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான ரொம்பவும் டேஸ்டான புதினா சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவு புதினா இலைகளாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். புதினா சாப்பிடும்போது நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சீக்கிரமாக ஜீரணமாகி செரிமான பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கும். க்ளீன் பண்ணி வச்சுருந்த புதினா இலைகளை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை அரைக்கும் போது வேணும்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, சின்ன சைஸில் இருக்க மாதிரி ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக புளி, இந்த நாலு பொருளுமே புதினா கூட சேர்த்துக்கோங்க. மொத்தமாக இந்த அஞ்சு பொருளுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு வரலன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். இனி நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலு ஸ்பூன் நிலக்கடலை பருப்பு சேர்த்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இது கூட ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி அரைக்கும் போது புதினா கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருப்போம். ஸோ காரம் பார்த்துட்டு வரமிளகா பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமு லோ டு மீடியம்லேயே இருக்கட்டும். அரைச்சி வச்சுருந்த புதினா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். புதினாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் சூடான வடித்த சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் புதினா சாதம் நல்லா பொழு பொழுன்னு கிடைக்கும். புதினா பேஸ்ட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. சீக்கிரமாக வற்றணுன்னா கொஞ்ச நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. புதினா பேஸ்ட்டு கொதிச்சிட்ருக்கும் போதே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. சாதத்தில் உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நான் சொல்கிற அளவுகள்லாம் ரெண்டு பேர் இந்த புதினா சாதத்தை தாராளமாக சாப்பிட்றதுக்கு கரெக்டான அளவுகள். உங்களுக்கு சாதம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பொருள்களை அதிகப்படுத்திக்கோங்க. மேலெல்லாம் நல்லா எண்ணெய் மிதக்க புதினா பேஸ்ட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி வடித்து வச்சுருந்த சாதத்தை இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சாதத்தை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த புதினா சாதம் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள்லேருந்து காலேஜு ஒர்க்குக்கு போகிற பெரியவங்க வரைக்கும் லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒரு சூப்பரான வெரைட்டி ரைஸ் ரெசிபிங்க இது. ரொம்ப ஹெல்த்தியாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு வாரத்தில் ஒரு நாள் இந்த புதினா சாதத்தை கண்டிப்பாக பண்ணுங்கள்.
புதினா ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்காத ஒரு சிலருக்கு புதினா அரைக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து அரைச்சி சாதம் பண்ணிங்கன்னா சாதம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இல்லை உங்களுக்கு புதினா ஃப்ளேவர் பிடிக்கும்னா இதே மாதிரி புதினா மட்டும் அரைச்சி சாதம் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான ரொம்பவும் டேஸ்டான புதினா சாதம் குயிக்காக ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் வேற ஒரு வெரைட்டி சாதத்தோடு சந்திக்கலாம். Thank you.